உடனே அவர் வந்து எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு உட்காரணும்.
அவர் மனசு உடைஞ்சிட்டாரு, மனசு கஷ்டமா இருக்கு.
இங்க உட்காந்து மனசு உடைஞ்சா அந்த எந்த இடத்துல இருந்தாலும்
இல்ல அப்படின்னு அவர் சொல்றதை விட மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்றாங்க.
ஆஹ் எந்த இடத்துல இருந்தா நான் மனசுக்கு உடஞ்சு போயிட்டா ஓடணுமா? இருக்கணும், இருந்து ஃபேஸ் பண்ணணும், இருந்து ஃபேஸ் பண்ணோம்.
கரூர்ல இருந்து ஹாஸ்பிட்டல் போனா எந்த லா அண்ட் ஆர்டர் கிடப்போகுது? யாரும் வரமா அடிக்க மாட்டாங்க.
ஒன்றும் கிடையாதுங்க. பவுன்சர்ஸ் வச்சிருக்காருல்ல, எவ்வளோ பவுன்சர்ஸ் இருக்காங்க.
ஃபாரின் பவுன்சர்ஸ்.
ஆஹ் அவங்க எல்லாம் பார்த்துக்க போறாங்க.
ம்.
தைரியமா போயிட்டு ஜனங்களை வந்து கையை பிடிச்சிருந்தா, ஒரு கையை பிடிச்சிருந்தா கூட நான் ஒத்துக்கிட்டு இருப்பேன். லீடர்ஷிப்னு லீடர்ஷிப்பும் கிடையாது, மனுஷ தன்மை இல்லை, மனிதாபிமானம் இல்லை. இதுவும் என்ன ஃபிலிம் ஆக்டிங் மாதிரி நினைச்சிட்டாரோ, சினிமா மாதிரி நினைச்சிட்டாரோ தெரியல. ஏன்னா அந்த பசங்களெல்லாம் வந்து தவறான வழிகாட்டுதல் தான் தவெக கூட்டிட்டு போகுது. நல்ல வழிகாட்டுதல் இருந்தா இந்த பசங்க ஏன் இப்படி ட்விட்டர் பண்ண ட்வீட் போட போனாங்க? எவ்வளோ ஒரு கேவலமா, எவ்வளோ ஒரு இதுவா. நான் அதெல்லாம் பார்க்கவே விரும்பல. என் காதுக்கு வந்தது, பட் வந்து I condemn it my my bottom of heart.
Okay, இறுதியா ஒரு